நான் தான் உங்க அலமேலு வந்துட்டேன். பாட்டு பாடி ஆட்டமாடி கதை சொல்ல வந்துட்டேன் இந்த அலமேலு. <laughs> இன்னைக்கு நம்ம என்ன பாட்டு பாட போறோம்னா பொம்மை பொம்மை. அண்ணா, இந்த அண்ணா தானே அந்த பாட்டு எனக்கு சொன்னார். இந்த ராகுல் அண்ணா எனக்கு பிடிக்கவே இல்லை அண்ணா. இந்த அண்ணா வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அந்த அண்ணா எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த அண்ணா வேலையை விட்டு நிறுத்தினாதான் நான் இங்க நான் வீடியோ பண்ணவே வருவேன். ஒரு வேணுனே என்ன வம்பிழுத்துட்டே இருக்கிறார் தெரியுமா? நான் எங்க அம்மா கிட்டே சொல்லி வச்சிருவாண்ணா. நான் பொம்மை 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 தான் பாடுவேன். அவரு அவரு என்ன பாட்டு சொன்னார் தெரியுமா? அவர் வேற வேற பாட்டு சினிமா பாட்டுலாம் சொல்லி கொடுக்குறாரு. குழந்தைங்க எப்படி சினிமா பாட்டுலாம் பாடுவாங்க? போங்கண்ணா, நீங்க சொல்லுங்க நான் பாடுறேன். இவர் சொன்னா நான் கேட்க மாட்டேன். இந்த ராகுல் அண்ணா வேலையை விட்டு நிறுத்திடுங்க, எனக்கு அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் கரெக்டா பாடிடுவேன். இப்போ வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் இருந்து வர முடியாது. நீ போ, நீ போனா முதல்ல ராகுல் அண்ணா, நீ பேசாதண்ணா. ஃபர்ஸ்ட் இருந்துலாம் நான் பாட முடியாது, நான் இப்படியே தான் பாடுவேன். அதனால எடிட் பண்ணிக்கோரு, நீங்க போங்க. பாட்டுமாண்ணா? அண்ணா ஏன்னா நீனும் ஃபர்ஸ்ட் இருந்து வர சொல்ற? போங்க. ஆ தான் உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். இப்படிதான் சிரிப்பு போங்க. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீசும் பொம்மை. ஆஹா, இருங்க இருங்க, தப்பா வந்துச்சு. நல்லா படிக்கிறேன். பொம்மை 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 பார், புதிய. இந்த ராகம்னால நல்லா இருக்குதா? வேற எந்த ராகம்? நீ வந்து பாடுங்க வாங்க. நீ நான் அந்த அண்ணா கூட சேர்ந்து கெட்டு போயிட்டீங்க. இந்த அண்ணா சொல்லி கொடுக்குறதா எல்லாமே இங்கே நடக்குது. இருங்க, நான் கரெக்டாகவே பாடிடுறேன். பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீசும் பொம்மை பார், தலையை. ஐயோ இருங்க, ஒன் மோர். ஓகே ரெடி, கரெக்டாக படிக்கிறேன். Okay super, ready, cool, no tension. Okay. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கை கை தலை. சாரி சாரி சாரி, என் மேல தப்பு, நான் சரியா பாடிடுறேன். பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீஸ். ஐயோ, அந்த இடத்துல தாளம் போடும் பொம்மை தானே வரும். ஓகே, தாளம் போடும் பொம்மையிலேருந்து பாட்டுமா? போங்கண்ணா, எத்தனை தடவை தானா தப்பு தப்பு தேடி. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையா தாளம். இருங்க இருங்க. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், தலையாட்டும் பொம்மை பார், தாளம் போடும் பொம்மை பார், கையை வீசும் பொம்மை பார், எனக்கு கிடைத்த பொம்மை போல் எதுவும் இல்லை உலகிலே. பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். டாடா பை பை, நாளைக்கு வரேன், பாய். எல்லாமே பண்ணிட்டேன், கரெக்டாக பண்ணிட்டேன், அவ்வளோதான்.